வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு காரணம், கரூர் கோர சம்பவத்திற்கு காரணம் யார்? விஜயா, செந்தில் பாலாஜியா? மேலும் விஜயினுடைய சுற்றுப்பயணங்கள் தொடருமா? கரூர் சம்பவம் வரலாற்றில் மிகப்பெரிய கரும் புள்ளியாக மாறியுள்ளது. இதுபோன்ற நிகழ்வு வேறு எங்கும் நடைபெற்றது இல்லை. இது அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு ஒரு முன் உதாரணமாக பார்க்கப்பட்டு வருகிறது. தவெக தரப்பு ஆளும் திமுக அரசின் மீது குற்றம் சாட்டி வருகிறது. தொடர்ச்சியாக வரும் கூட்டங்களில் நாங்கள் கேட்கும் இடத்தை அளிப்பதில்லை, அவர்கள் இஷ்டத்திற்கு ஒரு இடத்தை கொடுக்கிறார்கள், போதுமான பாதுகாப்பு அளிப்பதில்லை என தொடர்ச்சியாக காவல்துறையை தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். அதே சமயத்தில் காவல்துறையோ அவர்கள் கேட்ட இடத்தை விட நாங்கள் பெரிய இடத்தைத்தான் வழங்கியுள்ளோம், அவர்கள் கேட்டது இதைவிட குறுகலான இடம், அதைவிட பெரிய இடத்தைத்தான் வழங்கியிருந்தோம், விஜய் அவர்கள் குறித்த நேரத்தில் வரவில்லை, அதுதான் இதற்கான முக்கிய காரணம் என பல்வேறு காரணங்களை கூறினாலும் கூட இழந்து போன உயிரை நாம் மீண்டும் பெற முடியாது என்பது அனைவருக்கும் வருத்தமே. அதிலும் குழந்தைகள், பெண்கள் இவர்கள் அனைவரும் அங்கு வந்திருக்க தேவையே இல்லை. அவர்களை வர வேண்டாம் என தொடர்ச்சியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பு கேட்டுக்கொண்டுதான் வருகிறது. அதே சமயத்தில் விஜய் கூறியோ அல்லது யார் கூறியோ ஒரு சிலர் கேட்பதாக இல்லை. ஒருவர் அவரவர் வேலையை அவரவர் செய்யும் சுய கட்டுப்பாடோடு இருந்தாலே போதும், இது போன்ற நிகழ்வுகள் அரங்கேறாது. அதே சமயத்தில் நாம் என்ன பேசினாலும் இந்த இழப்பிற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து இதுபோன்ற இழப்பு நடந்திருக்க கூடாது, எங்களால் ஈடு செய்ய முடியாத இழப்பு, எனது இதயம் நொறுங்கிவிட்டது, எனக்கு பதில் கூற முடியவில்லை, எனது உயிரிலும் மேலான உங்களை இழந்துவிட்டேன், என் குடும்பத்தில் ஒருவரான உங்களை இழந்திருப்பது எனக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது, என்னால் மீண்டு வர முடியவில்லை. அதே சமயத்தில் இந்த சோகமான நிகழ்ச்சியில் உங்களோடு பங்களிக்க நான் விரும்புகிறேன், அது என்னால் இயலவில்லை. அதற்கு பதிலாக இறந்தவர்களுக்கு இருபது லட்சத்தையும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இரண்டு லட்சத்தையும் அளிக்கிறோம். ஆனால் இது இழந்த உயிருக்கு ஈடாகாது என்பது எங்களுக்கு தெரியும், வேறு வழியில்லை. நாங்கள் இரவே இது போன்ற சம்பவம் நடைபெற்ற உடனேயே பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற மருத்துவமனைக்கு வர விஜய் தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை தரப்பில் தடுத்து விட்டார்கள். இது அரசியல் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பு கூறினாலும் கூட, இதில் உள்நோக்கம் இருப்பதாக பலர் கூறினாலும் கூட, விஜய் அவர்கள் மீண்டும் மருத்துவமனைக்கு வரும்பொழுது அவரை காண மேலும் ஒரு கூட்டம் வந்துவிட்டால் தேவையில்லாத தள்ளுமுள்ளு ஏற்படும். ஏற்கனவே அங்கு ஆங்காங்கே மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது, ஏகப்பட்ட கூட்ட நெரிசல் இருக்கிறது. விஜய் அவர்களும் வந்தால் கூட்டம் அதிகமாகிவிட்டால் அதை கட்டுப்படுத்துவதற்கு சிரமமாகிவிடும். ஏற்கனவே இறந்த உயிரிழப்பு போதும், மீண்டும் ஒரு அசம்பாவிதம் வேண்டாம் என்று கூட காவல்துறை நினைத்திருக்கலாம். அது காவல்துறைக்கும் கடவுளுக்கும் தான் தெரியும். எனவே விஜய் தரப்பை மருத்துவமனைக்கு வர வேண்டாம் என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இரவோடு இரவாக திமுகவின் செந்தில் பாலாஜி வந்தார்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்தார், காலையில் முதலமைச்சர் வந்தார். தமிழக அரசின் சார்பில் பத்து லட்சம் ரூபாயும் மத்திய அரசின் சார்பில் இரண்டு லட்சம் ரூபாயும் அளிக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இழந்து போன உயிரை நாம் மீண்டும் பெற முடியாது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து இது ஒரு திட்டமிட்ட சதி, திமுகவினர் அங்கு கல்வீச்சுகளை நடத்தினார்கள், விஜயின் மீது செருப்பு வீசப்பட்டது, வேண்டுமென்றே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதே சமயத்தில் காவல்துறையோ மின்சாரத்தையே துண்டிக்கச் சொன்னது தமிழக வெற்றிக் கழகம்தான் என்று கூறுகிறார்கள். கரூர் மாவட்ட செயலாளர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் விஜயை விசாரணை செய்வதற்காக காவலர்கள் வரலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜயின் வீட்டை முற்றுகை செய்ய ஒரு சிலர் கூடினார்கள். ஆனால் அங்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய பாதுகாப்பு படையினரும் அங்கு பாதுகாப்பில் இருந்து வருகிறார்கள். அவர்களால் அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளை அழைத்து விஜய் அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் நீதிமன்றத்தையும் நாடியுள்ளது. வரும் காலங்களில் இதுபோன்ற நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதுதான் அனைவரின் விருப்பமாக இருந்து வருகிறது. இதுபோன்ற பெரும் துயரத்திற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. இதை கடந்து போவதற்கும் காலம் ஆகலாம். அதே சமயத்தில் இதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நன்றி.